Sivaperuman அம்மையே என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படும் புனிதவதியார் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் வகையில் ஆனி மாதத்தில் நடைபெறும் மாங்கனி திருவிழா உலக பிரசித்தி பெற்றதாகும். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் மாங்கனி திருவிழா கடந்த எட்டாம் தேதி விக்னேஸ்வரர் பூஜையுடன் தொடங்கியது. இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் பவளப்பல்லாக்கில் நான்கு வீதிகளில் வீதியுலா வரும்போது பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மாங்கனிகளை படைத்து வழிபாடு செய்தனர். சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் நடைபெற்ற வீதியுலாவின் போது பக்தர்கள் உயரமான கட்டிடங்களில் ஏறி நின்று லட்சக்கணக்கான மாங்கனி வகைகள் வாரி இறைத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். பக்தர்கள் வாரி இறைத்த மாங்கனிகளை சிறுவர்கள் முதல் பெரியவர்களை வரை தாவி தாவி பிடித்த காட்சி காண்போரை வெகுவாக கவர்ந்தது. தாவி பிடித்த மாங்கனிகளை உண்டால் திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம் என்பதால் இத்திருவிழாவை காண தமிழகம், புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, மாம்பழம் போடாதீங்க.
மாம்பழம் அடிக்காதீங்க, வேனுக்கு பின்னாடி மாம்பழம் அடிங்க.
மாம்பழம் போடாதீங்கப்பா, நிறுத்துங்கப்பா.
மாம்பழம் அடிக்காதீங்க, மாம்பழம் அடிக்காதீங்க.
மாம்பழம் போடாதீங்கம்மா, நிறுத்துங்க.
பாப்பா, மாம்பழம் அடிக்காத, மாம்பழம் அடிக்காதீங்க பாப்பா, மாம்பழம் அடிக்காத, மாம்பழம் அடிக்காதம்மா. நாங்க மாடு அடிக்கிறோம். வேனுக்கு பின்னாடி மாம்பழம். கொஞ்சம் தள்ளி போடுமா. இந்த பக்கம் போடாத,
இந்த பக்கம் போடாதீங்க சார், இந்த பக்கம் போடாதீங்க, தள்ளி போடுங்க, போடாதீங்க.
அந்த பக்கம் போடு,
தள்ளி போய் தள்ளி போய் போடுங்க.
தள்ளி போடுங்க, தள்ளி போய் போடுங்க. நான் மாம்பழத்தை வேற என்ன போடாதீங்க, உங்களை தான் சொல்றேன். அந்த பக்கம் போடுங்க, அந்த பக்கம் போடுங்க, இந்த பக்கம் போடாதீங்க, அந்த பக்கம் போடுங்க. மாம்பழம் அந்த பக்கம் போடுங்க, இந்த பக்கம் போடுங்க. பேரிகேடு இருக்கு பாருங்க, பேரிகேட்டை முட்டு வாங்க. அந்த பக்கம் போடுங்க,
அந்த பக்கம் அந்த பக்கம் போடுங்க.
இந்த பக்கம் போடாதீங்கம்மா, அந்த பக்கம் போடுங்க. மாம்பழத்தை அந்த பக்கம் போடுங்க, உங்களை தான் சொல்றேன், அந்த பக்கம் போடுங்க. இந்த பேரிகேட்டை முடியாது.
மாம்பழத்தை இந்த பக்கம் போடுங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் போடுங்க, அந்த பக்கம் போடுங்க.
வா வா மாமா, வா வா.